Annamalai அவர்கள் நேற்றைக்கு பிரபல தொலைக்காட்சியான ஒரு தொலைக்காட்சிக்கு தேர்தல் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார். அதில் கடுமையான விமர்சனத்தையும் முன் வச்சிருக்கிறார், சில உருட்டுகளையும் உருட்டி விட்டுருக்கிறார், சில பாஜக தான் பெரிய கட்சி அப்படின்றதையும் முன்வைத்து சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் சவால் விடுறோம், பாஜக அடுத்ததில் ஆட்சி பிடிக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி தலைமையிலான அதிமுக அடுத்த, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச அடுத்த தருவாயில் அதிமுகன்ற ஒரு கட்சியே இருக்காது அப்படின்ற மாதிரி Annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறாப்புல. அவர் சொல்றதுல இதுவும் ஒரு பொய் தான், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. இப்படி பல வகையான உருட்டுகளை அந்த பஸ்ஸு மேலே நின்று மைக்கை பிடிச்சி Annamalai அவர்கள் பேசியிருக்கிறாப்புல. ஒரு பரபரப்பான தேர்தல் களத்தில் Annamalai அவர்கள் இது போன்ற பேச்சுகளையும் நம்ம சற்று உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல நினைக்கிறேன். உண்மையாகவே அதிமுக என்ற ஒரு கட்சி தேர்தலுக்கு பிறகு காணாமல் போக போகிறதா? பாஜக என்ற ஒரு கட்சி பெரிய கட்சியாக இங்கே தமிழ்நாட்டில் உருவெடுத்து விட்டதா? அதிமுகவுக்கு மாற்று கட்சியா அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இது போன்ற Annamalai யினுடைய உருட்டுகள் என்னென்னமோ சொல்கிறாரு இல்லையா, அதெல்லாம் மக்களுக்கு புரியும்படி ஒரு சின்ன வீடியோவை என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். என்ன சொன்னார் Annamalai அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்திற்கு பிறகு அதிமுக என்ற ஒற்றை கட்சி இருக்காது, இரண்டு திராவிட கட்சிகளில் ஒரு கட்சி இருக்காது. திமுகவை ஏன் எதுவும் சொல்ல மாட்டார் அப்படின்னா, திமுக இப்போதைக்கு கூட்டணி வலுவாக இருக்குது, கூட்டணிலாம் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு தான் தெரியும் அது கூட்டணியில் இருக்கிறனால தான் பலமாக இருந்துச்சு, அல்ல திமுக உண்மையாகவே பலமான கட்சி அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி Annamalai அவர்கள் நேற்றைக்கு ஒரு பேட்டியில், puthiya thalaimurai அந்த தொலைக்காட்சி பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. அது அதை தாண்டி இந்த கோமாளி Annamalai எடப்பாடி போன்ற நான் தான் சொல்லக்கூடிய எடப்பாடி மேலே கடுமையான விமர்சனம் இருக்கிறது உண்மை, ஆனால் அதற்கு மாற்று கட்சி பாஜக தானா அப்படின்றத நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. முதல் பாயிண்ட். ஏன் பாஜகவை நம்மளால் ஏற்றுக்க முடியாது? மக்கள் மத்தியில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. Modi வடமட்டு தான் சுடுவாருன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். Modi வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் சுற்றுவார், கேட்டால் வந்து ஏழை தாயின் மகன் அப்படின்னுவார். ஆனால் முப்பது லட்ச ரூபாய்க்கு அவருடைய சட்டை மதிப்பு மட்டுமே சொல்லப்படுது. முப்பது லட்சமோ பத்து லட்சமோ தெரியல, மன்னிக்கணும், லட்சத்திற்கு மேலே அவர் போட்ட அந்த அது மட்டுமே சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே பாஜக வந்து அது செஞ்சோம் இது செஞ்சோம், தமிழ்நாடு மக்களுக்கு இது செஞ்சோம், கோயம்புத்தூர் இன்னும் பின்தங்கி இருக்கு, கோயம்புத்தூர் பின்தங்கி இருக்குல்ல, கோயம்புத்தூருக்கு இப்போ யார் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கா? வானதி சீனிவாசன் தானே. ஏன் அவர்களால் அந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் மேம்பாடு செய்யக்கூடாது?
செய்ய முடியாதா? சட்டமன்றத்தில் பேச முடியாதா? எப்போ பார்த்தாலும் எதிர்க்கணும் எதிர்க்கணும், நாங்கள் ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வந்து உட்காந்து தமிழ்நாடை குட்டிச்சவராக்கணும். அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பாஜக போன்ற ஒரு கட்சிகள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாஜக வந்து யாரையும் வந்து அழுத்தலை நசுக்கலை அப்படின்றத annamalai ஒரு இதாக சொல்கிறாரு. ஆனால் சமீபத்தில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒரு அமைச்சர் அவருக்கு ரைடு விடுறாங்க, அமலாக்கத்துறை ரைடு விடுறாங்க. அடுத்த மறுநாளே அவருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைய போகிறதாக தகவல்கள் வந்துச்சு. இதுக்கு பேர் என்ன மிஸ்டர் annamalai அவர்கள்? நீங்கள் யாரும் அதாவது நேரடியாக மோத மாட்டீங்க. அமலாக்கத்துறை, சிபிஐ, ஐடி இந்த மாதிரி நிறுவனங்களை வைத்து இந்த மாதிரி ஒரு இதை வைத்து அவர்களை அட்டாக் பண்ணுவது, அவர்களை வந்து மிரட்டுவது, என்ன தேர்தல் பத்திரத்தில் வெளி வந்துச்சுல. ஆனால் அதை பற்றியெல்லாம் annamalai பேச முடியாத அளவிற்கு இங்கே அக்கறை இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் annamalai நகர்ந்து போகிறான். நம்ம செஞ்சால் தப்பு இல்லை, அதே மற்றவங்க செஞ்சான்னு வச்சு அது தப்பு, அதை தம்பட்டை அடிக்கணுன்ற மாதிரி அண்ணாமலையினுடைய ஒவ்வொரு பேச்சும் இருக்கிறது. தேர்தல் நேரங்களில் இது போன்ற பேச்சுகள் வருவது செய்துதான் அதை கடந்து போக முடியாது. ஏன்னா அதிமுக போன்ற ஒரு மிகப்பெரிய கட்சி இங்கே இருக்குது அப்படின்னா அது அழிய போகிறதுன்னு annamalai என்ன ஜோசியக்காரா? ஜோசியம் பார்த்தா annamalai கண்டுகொள்ளாத எடப்பாடி அப்படின்னு நம்ம டைட்டில் வச்சிருவோமா? அப்படிதான் வைக்க போகிறேன். ஏ ஜோசியமா பார்க்குறீங்க நீங்கள், ஜோசியம் பார்த்துட்டு இந்த கட்சி இருக்காது அப்படின்றது எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? இன்னொன்று என்ன சொல்றாரு, தான் தோல்வி பயத்தில் இப்படி பேசுகிறாரோ என்னமோ தெரில மதிப்பிற்குரிய annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு திராவிட கட்சிகளும் இப்போ திமுக அதிமுக இரண்டு இருக்கு இல்லையா, ஒரு முறை பாஜக தமிழகத்தில் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்துட்டு அப்படின்னா இந்த இரண்டு கட்சிகளும், அதாவது அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் திசை தெரியாமல் சிதறி ஓடிவிடும் அப்படின்ற மாதிரி annamalai அவர்கள் நேற்றைக்கு ஒரு இதை வந்து பேசியிருக்கிறாப்புல. இது உண்மையாகவே இப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானா? annamalai அவர்கள் சொல்வது முழுக்க முழுக்க உண்மைதானா அப்படின்ற ஒரு இது இருக்குங்க. ஏன் annamalai தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டே இருக்காரு? எப்படியோ அந்த நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம்னு சொல்லிட்டு மல்லு கட்டுறாரு. எப்படி இப்போ தான் புரிய வருது கோயம்புத்தூர்ல ஏன் annamalai நிற்கிறாரு அப்படின்னு. கோயம்புத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வட இந்தியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடம். திருப்பூர் தொழிற்சாலைகளில், கோயம்புத்தூர் போன்ற தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கக்கூடியது வடக்கன்ஸ் அதிகமாக இருக்காங்க. போனோம் அப்படின்னா அந்த ட்ரெயினில் போகவே முடியாது, அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். ஆனால் நாங்கள் சில ஒரு வேலைகளுக்காக அந்த ஊர் செல்லும் பொழுது தான் அங்கே பார்க்க முடியும். எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த தமிழ்நாடு திருப்பூரா இல்லை வடக்கன்ஸ் வாழ்கிற மாநிலமானே தெரில, அவ்வளோ ஒரு இது இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கையிலே தான் பாஜகவோட மேலிடம் annamalai அவர்களை இங்கே நிப்பாட்டியிருக்கு. சரி ஓகேங்க, இதெல்லாம் இருக்கட்டுங்க. இவர் சொல்கிற மாதிரி அதிமுக ஏன் பாஜகவோடு கூட்டணி வச்சதுனால தான் அதிமுக இப்போது இதில் ஒரு குழப்பமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், பாஜகவோடு கூட்டணி வச்சதுனால தான் அதிமுக தோல்வி சந்திக்குது, ஓட்டு சரியுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாஜக தலைவர் annamalai என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதிமுகவோட வச்சதுனால, அதாவது கூட்டணி வச்சதுனால தான் எங்களுக்கு வரக்கூடிய ஓட்டுக்கள் எல்லாம் சிதறிவிட்டது. நாங்கள் மோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே Modi போன்ற ஒரு பிரபலமான முகத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் எங்கள் தோல்வியை சந்திச்சது அதிமுகவோட கூட்டணியில் இருந்ததுனால தான். இது எப்படியாவது ஏற்றுக்க முடியுமா? எந்த மக்களாலும் ஏற்றுக்க முடியுமா சொல்லுங்க? பாஜகன்றது யாருங்க தமிழ்நாட்டுக்கு முதல்ல சொல்லு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் எல்லா மாநிலங்களும் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஏன் தமிழ்நாட்டில் தோத்துட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி அவர்களோடு கூட்டணி வச்சதுனால தான். இப்போ எடப்பாடி அவர்களோடு கூட்டணி வைத்து நாலு எம்எல்ஏக்கள் வின் பண்ணி, அப்போ போனப்பெல்லாம் அவர் பேசலை. இவர் என்ன சொல்றாரு, முப்பது எம்எல்ஏக்கள் நாங்கள் கொடுத்தது, எங்களுடைய ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆனது அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டுறாப்புல. இது யாருக்கு தெரியும்? ஒருவேளை அரசியல் புரிஞ்சவங்க, அரசியல் நன்கு தெரிஞ்சவங்க சற்று நிதானத்தோடு இந்த வீடியோவை தயவு செஞ்சு பாருங்க, பகிருங்க. ஏன்னா annamalai போன்ற ஆட்கள் நிறைய பொய்களை மக்கள் மத்தியில் கட்டவிழ்த்து விடுறாங்க. அதிமுகன்ற ஒரு பிம்பத்துக்கு உழுவாத ஓட்டா பாஜகன்ற ஒரு போலி பிம்பத்துக்கு உழுவ போகுதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. மீண்டும் சொல்றேன், அண்ணா திமுகன்றது ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமான ஒரு கட்சி, பாஜகன்றது ஒரு சிறு கட்சி. இங்கே தமிழ்நாடு தேச கட்சி இவ்வளோ பெரியவனா இருக்கலாம், தமிழ்நாடு மக்கள் பாஜகவை பார்க்கக்கூடிய ஒரு இது ஒரு சிறு துரும்பு தான். நான் எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, தொடர்ந்து annamalai அவர்கள் இந்த ரெண்டு கட்சியும் வந்து காலி பண்ணிட்டு நம்ம வந்து உட்காந்துக்கலாம், முழுக்க முழுக்க Modi யினுடைய அடுத்த ஒரு ஐடியா வந்து துவாவாதாக மாற்றுவது, அதுக்கு நம்ம தமிழ்நாடுக்கு இடம் கொடுத்துடவே கூடாது. ஆனால் annamalai அவர்கள் அதை தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே வந்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த முடிவு எந்த இடத்த நோக்கி செல்ல போகுதுன்னு தெரியல. இவர் சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேர்தல் களம் பாஜகவிற்கு சாதகமாக அமையுமே ஆனால், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிவிட்டு இந்த வீடியோ நம்ம கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பிரகலா பிரபாகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நிர்மலா சீதாராமன், நிதியமைச்சருடைய நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் அவர்கள் நேற்றைக்கு ஒரு இதில் வந்து பிரத்யேக பேட்டி ஒன்று கொடுக்குறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் பிரதமர் Modi ஆட்சிக்கு வருவாரே ஆனால் வெளிப்படையாக அந்த வெறுப்பு கருத்துக்களை அவரால் செங்கோ கோட்டையிலிருந்து வெளிப்படையாக சொல்ல முடியும். மீண்டும் பிரதமர் Modi அவர்கள் ஆட்சிக்கு வருவார் நாட்டில் சுதந்திர தன்மை இழக்கப்படும், மீண்டும் ஒருமுறை தேர்தல் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பாஜகவினுடைய நிதியமைச்சர், மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பிரகலா பிரபாகரன் அவர்கள் நேற்றைக்கு இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கார். இதுக்கு என்ன சொல்ல போறீங்க மிஸ்டர் annamalai அவர்களே? உங்கள் கட்சியை சார்ந்த உங்கள் மிக முக்கிய மந்திரியான நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். உண்மையாகவே அடுத்தது பிரதமர் அவர்கள் ஏன் Modi தலைமையிலான ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா, இங்கே முதல் முறையாக அரசியலமைப்பு சட்டம் துடைத்தெறியப்படும். ஆனால் திருமாவளவன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது, தேர்தல் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போகும், மன்னராட்சி அவ்வளோதான். எப் மீண்டும் மனு தர்மம், மீண்டும் சனாதன தர்மம் இங்கே ஆட்சிக்கு வருமே ஆனால் நம்மை போன்ற ஆட்கள் பேசுவதற்கு கூட சுதந்திரத்தை நம்ம இழந்திருக்கிறோம், இழக்கக்கூடிய ஒரு தருவாயில் நம்ம சென்றிருக்கிறோம். இதை பற்றியெல்லாம் Annamalaiக்கு கவலையே கிடையாது. எங்களை பொறுத்து தமிழ்நாடு ஆட்சியை ஆட்சியை பிடிச்சி நாங்கள் தமிழ்நாட்டை சின்னாபின்னமாக்கணும். இப்போ இருக்கக்கூடிய கட்சியை ஒழுங்கா அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கு, ஆனால் ஒட்டுமொத்தமாக கட்சியை தாரை வார்த்து விட்டு, ஒட்டுமொத்தமாக நாட்டை தாரை வார்த்து விட்டு இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் அதானி அம்பானி போன்ற ஆட்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலைகளை தான் இந்த Modi அவர்கள் செய்கிறார். இது சொல்றாரு ஏழைகளின் தலைவன். என்னால் ஏற்றுக்கவே முடியலங்க உங்க பேசுகிற பேச்சை. என்ன திமுக இருக்காதுன்றாரு. பா அதாவது திமுகவுக்கு எதிர்ப்புன்னு ஒரு கட்சி எதிர்க்கு வரணும், திமுகவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பாஜக மிகப்பெரிய சக்தியை உருவெடுத்திருக்கு. ஒருவேளை நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் எங்களை வந்து அழிப்பதற்கு சேர்ந்து வேலை பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு இதுன்னு சொல்றாரு. ஸோ இதுக்கெல்லாம் மக்களாகிய நீங்கள் இடம் கொடுத்து விடக்கூடாது அப்படின்றதான் இந்த வீடியோவோட நோக்கமாகவே இருக்குது. வரக்கூடிய தேர்தலில் பாஜக போன்ற ஒரு மக்கள் விரோத சக்திக்கு ஒரு பாடம் புகட்டணும். Annamalai இங்கே என்ன பேசினாலும் மேலே இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் Annamalai கேட்கும்படி இங்கே நடக்கும். Annamalai அவர்கள் ஓன் டிசிஷன் எடுக்கவே முடியாது. மேலே இருந்து இந்த நாட்டில் இந்து மதம் மட்டும்தான் இருக்கணும், மன்னிக்கணும் அது தவறாக போகுதுன்னு நினைக்கிறேன். மேபி இப்படி இருக்கலாம், ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன்னா, பார்க்குறோம்ல வட மாநிலங்கள் சைடில் எப்படி பார்க்குறோம், ராமர் கோவில் விஷயத்தை எந்த அளவுக்கு தூக்கி பிடிச்சாங்க. ஆனால் அது மக்கள் மத்தியில் இடையப்படலை, பஸ்ஸுன்னு போயிடுச்சு. இப்போ மக்கள் மத்தியில் திமுக வந்து எந்தாவது ஒரு இடத்துல இழுத்து போடணும், கட்சி விவகாரம் இதெல்லாம் வந்து பார்க்கணும். மக்கள் ரொம்ப தெளிந்த புத்தியோடு ஓட்டு செலுத்துங்கன்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். தொடர்ந்து Annamalai அவர்கள் இது போன்ற பேச்சுக்களை எப்படி பார்க்குறீங்க? ரெண்டு கட்சிகளும் கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறது என்னை ஒழிப்பதற்கு, அதாவது பாஜக கட்சியை ஒழிப்பதற்குன்னு சொல்லி சொல்றாரு. அப்படி உண்மையாகவே திமுக அதிமுகவுக்கு வேலைதானா, இல்லை மக்களை பாதுகாப்பதற்கே நேரம் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் மற்றொரு தலைவர்கள் அவர்களுடைய பரப்புரை எப்படி இருக்குது என்னன்றதை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். ஆழமான அரசியல் களத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.